படிக்க படிக்க பிடிக்கும். தினம் சில சிந்தனைகள். நண்பர்களே, போதை தரும் கல்லை குடிக்க உதவிய பனை ஓலையில் வாழ்வியல் பாதை தரும் குறளை எழுதி உயர்ந்து நிற்பவன் ஐயன் வள்ளுவன். கெட்டுப்போவதும் பட்டு சாய்வதும் ஆடம்பரத்தால் உருவான ஆரம்பங்கள். பணக்கடலில் கௌரவம், மனசாட்சி, உண்மை இவைகளெல்லாம் அடித்துச் செல்லப்படலாம். ஆனால் கண்டிப்பாக ஒரு நாள் கரை ஒதுங்கியே தீரும். அழுகின்ற நேரத்தோடு மறந்து விடுவான் அடிபட்டவன். நேரம் வரும் வரை காத்திருந்து அழ வைப்பான் அவமானப்பட்டவன். ஒரு தூண்டில் முள்ளிடம் தோற்று போகிறது பல முள் கொண்ட மீன். ஒரு பரிதாபம் பார்த்தல் பல துரோகங்கள் முன் தோற்று போகிறது. கவனச் சிதறல் கை நழுவி போன வெற்றி, கவன குறைவு கை கழுவி போன வெற்றி. பார்க்கும் போது ஒரு அழகான சிரிப்பு, பேசும் போது ஒரு அன்பான வார்த்தை, பார்க்கவும் பேசவும் முடியாத போது சின்னதா ஒரு மெசேஜ், அதுதான் நிலையான நினைவுகள். நவீன கால வீரம் என்பது பொது இடங்களில் அநாகரிகமாக நடந்து கொள்வது என்றும், அழகு என்பது பொது இடங்களில் அரைகுறையாக ஆடை அணிவது என்றும் மாறிவிட்டது இன்றைய இளைஞர் இளைஞிகளின் பார்வையில். உப்பில்லா உணவையும் உண்மையில்லா உறவையும் தூக்கி குப்பையில் எறி. திருமணத்திற்கு பின்பு அழகு என்பது தன் இணையை திருப்திப்படுத்தவே தவிர அடுத்தவர்களை திருப்திப்படுத்த அல்ல. மூன்று வேளை உணவில் ஒரு வேளை உணவை கொடுத்து தின்னு தொல சனியனே என்று சொல்லும் முன் மரணம் வந்து விடுபவர்களே பாக்கியசாலிகள். நல்லவன் கெட்டவன் என்பதெல்லாம் தலையை மேலும் கீழுமாக ஆட்டுகிறாயா பக்கவாட்டில் ஆட்டுகிறாயா என்பதில் முடிவு செய்யப்படுகிறது. தட்டு உடைஞ்சிருச்சே என்று கவலைப்படாம ஊந்தி கிடைச்சிருக்கு என்று சந்தோஷப்படுங்க, வாழ்க்கை நல்லா இருக்கும். இன்று ஒரு வீட்டு மருத்துவம். கம்பளி பூச்சியின் உரோமம் பட்ட இடத்தில் அரிப்பு குறைய உரோமம் பட்ட இடத்தில் நல்லெண்ணெயை தேய்க்க அரிப்பு சரியாகும். இன்று ஒரு பொது தகவல். தண்ணீர் பாட்டில்களில் காலாவதி தேதி என்பது பாட்டிலில் அடைக்கப்பட்டுள்ள தண்ணீருக்காக அல்ல, மாறாக அது பிளாஸ்டிக் பாட்டிலுக்கானது. நாள் கடந்து போனால் பிளாஸ்டிக்கில் கசிவு ஏற்பட்டு நீர் வெளியே போய்விடும் என்பதால். தொடர்ந்து இது போன்ற படிக்க படிக்க பிடிக்கும் கேட்பதற்கு நம் தமிழ் நம்பர் ஒன் ஸ்டோரிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நண்பர்களே, வணக்கம்.